பண்ணித்தாங்க, அதை பண்ணித்தாங்க அப்படின்ட்டு ரொம்ப கெஞ்சி அவங்கக்கிட்ட அப்படியே ரொம்ப சாஃப்டாக கேட்குறது தான் வந்து மிதவாதிகள். ஓகேங்களா? ஸோ என்னென்னா அரசாங்கத்தில் நாங்களும் பங்கேற்கணும், எங்களுக்கும் அரசியல் அமைப்புக்கு வந்து வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அரசாங்கத்தில் வந்து பிரிட்டிஷ் மட்டும் இருக்கக்கூடாது, இந்திய பிரதிநிதித்துவம் எங்களுக்கும் முன்னுரிமை வேணும் அப்படின்னும் கேட்பாங்க. நில வருவாயை வந்து டேக்ஸை வந்து குறைக்க குறைங்க பிரிட்டிஷ் அப்படின்னு கேட்குறது. ஜமீன்தார்கள் வந்து நிறையா டேக்ஸை வந்து விவசாயிகள்கிட்ட இருந்து சுரண்டுவாங்க இல்லையா, அவங்களுக்கு எதிராக பாதுகாப்பு கொடுங்க பிரிட்டிஷ் அப்படின்னு கேட்குறது. அப்புறம் சுதேசி பொருட்களுக்காக, அதாவது சுதேசி பொருள் மட்டும்தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம், இறக்குமதி செய்யக்கூடிய பொருளுக்கு வந்து அதிக வரி விதிக்கணும், அதாவது உங்கள் ஃபாரின் கண்ட்ரி இங்கிலாந்து பிரிட்டன்லேருந்து வரக்கூடிய பொருளை வந்து வாங்க மாட்டோம்னு ஒரு குரூப்பு ஸ்ட்ரைக் பண்ணாலும் அதுக்கு வந்து நீங்கள் அதிக வரி வந்து விதிக்கணும், நாங்கள் வந்து சுதேசி பொருள் நாங்கள் எங்கள் நாட்டில் என்னவோ அதை தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம்னு சொன் சொல்லியிருப்பாங்க. அப்புறம் வந்து எக்ஸாம், சிவில் சர்வீஸ் எக்ஸாம் வந்து எழுதணும் அப்படின்னா லண்டன் போய் எழுதணும். ஸோ இந்தியாலேயும் வந்து ஒரே நேரத்தில் நட தேர்வுகளை வை வை வைங்க பிரிட்டிஷ் அப்படின்னு இந்த மாதிரி கெஞ்சி கெஞ்சி கேட்குறது தான் வந்து பிரிட்டிஷ் பிரிட்டிஷ்கிட்ட கேட்குறது தான் மிதவாதிகள். இதில் மு முக்கியமான மிதவாதிகள் வந்து இருக்காங்க. யார் யாருன்னு பார்த்துக்கோங்க. உமேஷ் சந்திர பானர்ஜி உமேஷ் சந்திர பானர்ஜி, கோபாலகிருஷ்ண கோகலே, அப்புறம் வந்து ஜி சுப்பிரமணிய ஐயர், சுரேந்திரநாத் பானர்ஜி. உமேஷ் சந்திர பானர்ஜி, சுரேந்திரநாத் பானர்ஜி, கோபாலகிருஷ்ண கோகலே, ஜி சுப்பிரமணிய ஐயர். ஓகேங்களா? ஸோ நாலு இது நாலு மிதவாதிகள். அப்புறம் தாதாபாய் நவ்ரோஜி அஞ்சு மிதவாதிகள். அதுக்கப்புறம் வந்து எக்ஸ்ட்ரீமிஸ்ட். ஓகே, இவங்க தான் அந்த முக்கியமான அஞ்சு மிதவாதிகள் வந்து இவங்க தான். என்னென்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம மிதவாதிகளில் உமேஷ் சந்திர பானர்ஜி இவர் வந்து என்ன பண்ணுவார்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஒரு நிமிஷம் ம் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டில் இவர் ஒரு லாயர், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு லாயராக நியமிக்கப்பட்டவரே வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா உமேஷ் சந்திர பானர்ஜி அவர்கள் தான் ஃபஸ்ட்டு இந்தியர். ஸோ எண்பத்தி நாலு, எண்பத்தி ஆறு, எண்பத்தி ஏழில் வந்து மூன்று டைம் வந்து பதவியில் வந்து பணியாற்றியிருப்பாங்க லாயராக. ஓகேங்களா? ஸோ கொல்கட்டா அதுதானே இந்தியாவோட ஹெட்டாக வந்து கொல்கட்டா, மகா பாம்பே, சென்னை இந்த மூணு தானே ஹெட்டாக இருக்கும். ஸோ அந்த கொல்கத்தா ஹைகோர்ட் கேஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அவமதிப்பு வழக்கு வந்து நடந்திருக்கும். சும்மாவாக நான் நிறைய சித்திரவதைப்படுத்தியிருப்பாங்க, நிறைய அவமதிப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு கேஸ் நடந்திருக்கும் போது அதில் வந்து இவர் இவர் தான் சுதேந்திரநாத் பானர்ஜி தான் வந்து ரொம்ப சூப்பராக வந்து வாதாடியிருப்பார். அப்புறம் எண்பத்தி அஞ்சு இந்த எண்பத்தி அஞ்சு டிசம்பரில் நடந்த பாம்பே பாம்பே ஐஎன்சி மாநாட்டில் வந்து பொனர்ஜி ஜனாதிபதியாக இருந்தார். இந்த அமர்வில் எழுபத்தி ரெண்டு உறுப்பினர்கள் வந்து கலந்து கொண்டார்கள். ஓகேங்களா? அப்புறம் வந்து பிரிட்டிஷ் நாடாளுமன்ற தேர்தலில் எலெக்ஷனில் போட்டியிட்ட ஃபஸ்ட்டு கேண்டிடேட்டும் ஃபஸ்ட்டு இந்தியன் கேண்டிடேட்டும் Umesh Chandra Banerjee and also lawyer. அப்புறம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் வந்து இறந்துருப்பாங்க. ஸோ எல்லாமே வந்து கொல்கட்டா பற்றி தான் வருது. நெக்ஸ்ட்டு வந்து கோபாலகிருஷ்ண கோகலே. இவர் யாருன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பதுலேருந்து தொள்ளாயிரத்தி ரெண்டு வரைக்கும் இவர் வந்து பாம்பே. ஓகேங்களா? அவர் வந்து தாதாபாய் சாரி அவர் வந்து கொல்கட்டா. யார்? நம்ம உமேஷ் சந்திர பானர்ஜி. உமேஷ் சந்திர பானர்ஜி லாயர் மற்றும் கொல்கட்டா. இவர் த கோபாலகிருஷ்ண கோகலே வந்து பாம்பே பாம்பேயில் எம்எல்ஏவாக இருந்திருப்பாங்க. அப்புறம் வந்து தொள்ளாயிரத்தி ரெண்டில் இவங்க ச இறக்குற வரைக்கும் வந்து என்ன பண்ணா என்ன கவுன்சில் இருந்தாங்கன்னா இம்பீரியல் லெஜிஸ்லே லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில். அவரும் லெஜிஸ்லேட்டிவ் அவரும் வந்து இதில் தான் இருந்திருக்காங்க. இம்பீரியல் சட்டமன்றத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது அந்த மிண்டோ மார்லி ஆக்ட் போட்டாங்க இல்லையா, அதில் வந்து முக்கியமான பங்கு வகிச்சிருப்பாங்க இம்பீரியல் சட்டமன்றம், மிண்டோ மார்லி கேஸு. அப்புறம் வந்து தொள்ளாயிரத்தி அஞ்சில் வந்து ப பனாரஸ் அப்படின்ற அமர்வில் ஐஎன்சியின் தலைவர் ஐஎன்சியுடைய தலைவர் ஐஎன்சி தலைவராக இருந்தது இவர் தான். ஸோ ஐஎன்சியோடைய ஹெட்டு வந்து எங்கெங்கெல்லாம் யார் ஐஎன்சி ஹெட்டு யார், என்ன மாநாடு இம்பார்ட்டண்ட்டு, யார் நடத்துனாங்கன்றது ஒரு பாயிண்டில் ஐ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் பனாரஸ் அப்படின்ற காங்கிரஸ் அமர்வில் ஹெட்டாக இருந்தது நம்ம கோபாலகிருஷ்ண கோகலே. அப்புறம் வந்து தொள்ளாயிரத்தி அஞ்சில் வந்து இந்திய கல்வியின் விரிவாக்கத்திற்காக இந்திய பணியாளர்கள் சங்கம் வந்து நிறுவியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் இன்றைய மியான்மர், இப்போ இருக்கக்கூடிய அதாவது ப மியான்மர் அங்கே வந்து பார்த்திங்கன்னா அடைக்கப்பட்டிருக்கு அடைக்கப்பட்டிருப்பாங்க இல்லையா, அந்த லாலா லஜபதி ராய் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கும் போது ரொம்ப ஸ்ட்ரைக்கு, பிரச்சாரம், கலவரம்னு பயங்கரமாக நடந்திருக்கும். ஸோ அந்த டைமில் வந்து இந்த கோகலே மற்றும் எம்ஜி ரானடே இவங்க எல்லாருமே வந்து ஒரு பொருளாதார கழகத்தை வந்து நிறுவுறாங்க. கோவிந்த் ரானடே தொடங்கிய சர்வஜனிக் சபா அவருடைய இதழுடன் தொடர்புடையது. ஸோ இவர் எழுதின ஒரு பேப்பர் பார்த்துக்கோங்க, வார இதழ் தி ஹிட்டாவா தி பீப்புள்ஸ் பேப்பர், அது வந்து இவருடைய பேப்பர். அப்புறம் மகாத்மா காந்தி காந்தியா அவரது அரசியல் குருவாக கருதப்பட்டார். இது எக்ஸாமில் கேட்டாங்க இல்லையா, குரூப் ஃபோரில் லாஸ்ட் இயருக்கு முந்தின வருஷம் அரசியல் குரு கோபாலகிருஷ்ண கோகலே வந்து காந்தியின் அரசியல் குரு அப்படின்னு கூற்று காரணத்தில் இருந்தது. ஸோ குஜராத்தி மொழி தான், காந்தினா குஜராத்தி தெரியும். ஸோ குஜராத்தி மொழியில் தர்மாத்மா கோகலே அப்படின்ற தலைப்பில் வந்து ஒரு புத்தகத்தை எழுதியிருப்பார். ஸோ கோகலே அப்படின்னு வந்துட்டாலே காந்தின்னு கண்ணை மூடிட்டு போட்டுருங்க. இவரும் பாம்பேயில் உறுப்பினராக இருந்திருக்காரு. அப்புறம் வந்து பனாரஸ் அமர்வில் ஹெட்டாக இருந்திருக்காரு. இவர் எழுதின இதழ் வந்து ஹிட்டாவாவா பீப்புள்ஸ் பேப்பர். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து ஜி சுப்பிரமணிய ஐயர்.
இவர் வந்து ஐயர் அப்படின்னாலும் இவரும் ரொம்ப சாஃப்ட் பர்சன் ஞாபகம் வச்சுட்டு மிதவாதிகள் குரூப்பில் போட்டுருங்க. ஜான்வரி ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி அஞ்சில் தஞ்சை மாவட்டம் திருவடி. இவர் எந்த ஊருனா நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஜி சுப்பிரமணி ஐயர். ஸோ சுப்பிரமணிய பாரதியார் தெரியும், தூத்துக்குடி எட்டயபுரம். அதே மாதிரி இவரும் தமிழ்நாடு தான். ஓகேங்களா? இவர் வந்து தமிழ்நா தமிழ்நாடு பற்றி நம்ம டி முத்துசுவாமி அவர் தானே ஃபஸ்ட்டு இதாக நியமிச்சிருப்பாங்க. எது ஃபஸ்ட்டு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜாக வந்து ஹைகோர்ட் ஜட்ஜாக வந்து நியமிச்சிருப்பாங்க இல்லையா, படித்தோம்ல. அதே மாதிரி இவங்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தவரும் வந்து இந்த சுப்பிரமணிய ஐயர் தான். நிறைய பேர் குரல் கொடுத்துருக்காங்க. வீர ராகவாச்சாரியார், டி ரங்காச்சாரியார், பிவி ரங்காச்சாரியார், பந்த், அப்புறம் சுப்பராவ் பந்துலு, இந்த மாதிரி. அப்புறம் செ செப்டம்பர் நம்ம புக்கில் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டுன்னு கொடுத்துருப்பாங்க. அதோட டேட் வந்து டுவெண்ட்டி செப்டம்பர். எப்போது தி ஹிந்து எழுதுனது வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டு. எண்பத்தி ரெண்டு எயிட்டீன் எயிட்டி டூ அப்போ வந்து என்ன பண்ணாங்கன்னா தமிழ் மொழி பத்திரிகையான சுதேசமித்ரன் அதை வந்து மூன்று வார இதழாகவும் தொண்ணூற்றி ஒன்பதில் வந்து தமிழில் முதல் நாளிதழாகவும் ஆக்கினார். அப்புறம் மெட்ராஸ் மகாஜன சபையை இணைந்து நிறுவுறாங்க. சுப்பிரமணிய ஐயர் வந்து தொழுநோயால் பாதிக்கப்பட்டு கடைசி ஏப்ரல் பதினெட்டு தொள்ளாயிரத்தி பதினாறில் இறந்துட்டாங்க. ஸோ இவருடைய முக்கியமான பாயிண்ட்டு, இவர் வந்து நம்ம முத்துசுவாமி ஐயரை வந்து ஹைகோர்ட்டாக ஜட்ஜு நியமிக்கிறதுக்கு முக்கியமாக குரல் கொடுத்தவர். அப்புறம் இவர் எழுதினது எண்ணூற்றி எழுபத்தி எட்டில் தி ஹிந்து. நெக்ஸ்ட்டு வந்து சுதேசமித்ரன் வந்து மூன்று வார இதழாக வந்து வெளியிட்டிருப்பாங்க ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பதில். அப்புறம் வந்து தொழுநோயால் பாதிக்கப்பட்டு தொள்ளாயிரத்தி பதினாறு. ஓகேங்களா, பதினாறு தெரியும்ல, நம்ம வஉசியும் இது இறந்த டேட்டு. நெக்ஸ்ட்டு சுரேந்திரநாத் பானர்ஜி. சுரேந்திரநாத் பானர்ஜி வந்து எண்ணூற்றி அறுபத்தி எட்டில் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்றில் ஐசிஎஸ் தேர்வில் வந்து ஜ வின் எழுதின ஃபஸ்ட்டு இவர் வந்து இவர் தான். உதவி மேஜிஸ்ட்ரேட்டாக சிட்கெட்டில் வந்து முதல் பதவி வகிச்சிருப்பார் சுரேந்திரநாத் பானர்ஜி. அப்புறம் கல்கத்தாவில் ரிப்பன் கல்லூரி அப்படின்ற மெக்ரோலிட்டன் கல்லூரியின் ஆங்கில பேராசிரியராக ஆசிரியர் தொழிலில் அடியெடுத்து வைத்தார். ஆனந்த் மோகன் போஸுடன் இந்திய சங்கம். ஸோ இவருடைய பத்திரிக்கை பாருங்கள், தி பெங்காலி அப்படின்றவர். இந்த சுரேந்திரநாத் பானர்ஜி வந்து எழுதிய நாளிதழ் வந்து பெ பெங்காலி ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பதில். அப்புறம் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா கிரிஷ் சந்திர கோஷால் நிறுவப்பட்டது இருக்கும் தேசியவாத கருத்துக்களை தனது நாளிதழில் வெளியிட்டதற்காக கைது செய்யப்பட்ட முதல் இந்திய பத்திரிகையாளர். அப்புறம் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி அஞ்சில் பூனா மாநாடு, தொள்ளாயிரத்தி ரெண்டில் அகமதாபாத் மாநாடு. அப்புறம் ஐஎன்சியில் வந்து ரெண்டு டைம் வந்து தலைவராக இருந்து வெற்றி பெற்றிருப்பார். இவரும் மிண்டோ மா மார்லி சீர்திருத்தத்தில் வந்து பங்கேற்றிருப்பாங்க. லிபரல் கூட்டமைப்பு உருவாக்கியிருப்பாங்க. தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வங்காளத்தில் உள்ளூர் சத்யரா சத்யராஜ்ய சுயராஜ்ய அமைச்சர் மற்றும் குடிமக்களுக்கு சேவை செய்வதற்காக கல்கத்தா மாநகராட்சியை வந்து நிறுவுறாங்க.
நெக்ஸ்ட்டு தாதாபாய் நவ்ரோஜி. தாதாபாய் நவ்ரோஜி பற்றி உங்களுக்கு கொஞ்சம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம அந்த இதில் படித்தோம் இல்லையா, ரஹ்னுமான் மத்தியஸ்தான் சபா, டுவெல்த்து ஹிஸ்ட்ரியில் வரும், டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் லாஸ்ட்டு லெசனில். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்று ஜொராஸ்ட்ரிய மதத்தை புதுப்பிக்கணும்னு மஜ் மஸ்தாசியான சபா, அதுவும் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி அஞ்சில் மும்பையின் எல்பின்ஸ்டோன் கல்லூரியில் கணிதம் மற்றும் இயற்கை தத்துவ பேராசிரியராகவும் வந்து இருந்திருக்காங்க. குஜராத்தில் பேராசிரியராகவும் இருந்திருக்காங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி அஞ்சு லண்டன் இந்திய சொசைட்டி இந்திய அரசியல், சமூக மற்றும் இலக்கிய பாடங்களின் கருத்துக்கள் வந்து முன் வச்சிருக்கு. நெக்ஸ்ட்டு பிரிட்டானிய பொதுமக்களுக்கு வந்து இந்திய கண்ணோட்டத்துக்காக ஒரு கிழக்கிந்திய சங்கம் அப்படின்னு அமைச்சிருப்பாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நாலில் வந்து பரோடா அப்படின்ற மகாராஜாவின் திவானாக அரசியல் வாழ்க்கை வந்து தொடங்கியது. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி அஞ்சு எண்பத்தி எட்டில் மும்பையுடைய சட்ட மேலவை உறுப்பினர் எம்எல்சி. ஓகேங்களா. அப்புறம் வந்து காங்கிரஸோடைய உறுப்பினர், அப்புறம் காங்கிரஸ் கட்சியில் தலைவராக இருந்திருப்பார். அப்புறம் எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். கடைசி அந்த ராயல் கமிஷன் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறில் வந்து அமைக்கப்பட்டது. இந்தியாவின் நிதி சுமைகளை வந்து மதிப்பாய்வு செய்த இந்திய கமிஷனரில் நவ்ராஜி, தாதாபாய் நவ்ரோஜி தான் வந்து ஒரு உறுப்பினர், முக்கியமான உறுப்பினர். அப்புறம் அரசியலில் புள்ளி விவரங்கள் வந்து கொண்டுட்டு வந்திருக்காங்க. அப்புறம் தொள்ளாயிரத்தி ஒன்றில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வறுமை மற்றும் பிரிட்டானிய ஆட்சி அப்படின்ற அந்த புக்ஸ் வந்து எழுதியிருப்பார் இல்லையா, வறுமையும் பிரிட்டனுக்கு ஒவ்வாத ஆட்சியும் அப்படின்ற புக்காக தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று. இதுதான் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டு. அப்புறம் வந்து மகாத்மா காந்தி, பாலகங்காதர திலகர், கோகலே இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து வழிகாட்டியாக செயல்பட்டதே வந்து இவர் தான். பாம்பேயில் இறந்துருப்பாங்க. ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இது வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எக்ஸாம் டைமில் ரொம்ப வளவலன்னு படிக்காமல் கிறிஸ்பாக இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டை மட்டும் ரீகால் பண்ணிவிட்டு படிங்க. Thank you.